ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்களா, வெண்டைக்காய் காரக்குழம்பு பண்ணலாமா? வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு மண் பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு ஆயில் விட்டுருக்கேன். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை விட்டுருக்கலாம். ஒரு 300 கிராம் வெண்டைக்காய் எடுத்து நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு வதக்கணும். ஓகேவா? மண்பானையில் செஞ்சால் இன்னும் அந்த குழம்பு டேஸ்ட்டு கூட கொடுக்கும். அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெண்டைக்காய் நல்லா வதக்கிக்கணும். அந்த வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும், ஃப்ரை பண்ணிக்கணும். நான் அதில் கொஞ்சம் உப்பு, தூள் உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் தான் அந்த உப்பு வந்து கரெக்டாக வெண்டைக்காய்க்குள்ளே போய் சேரும். அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டால் கலர் மாறிடுமோன்னு நினைக்காதீங்க, நல்லாயிருக்கும், அப்படியே தான் இருக்கும். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பவுல் எடுத்து நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். அப்புறம் அதே கடாயில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிருக்கேன். அதை எடுக்க மறந்துட்டு வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நான் ஒரு 2 தக்காளி எடுத்து, நல்லா பெரிய தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி அதில் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நான் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லை மல்லித்தூள் தான் போடுவீங்கன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூளும் 1 ஸ்பூன் வரமிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். சுருள் அப்படி எண்ணெய் மிதந்து வர அளவுக்கு வதக்கியாச்சு. அப்புறம் கொஞ்சோண்டு புளி எடுத்து, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை ஊற வச்சுருக்கேன். அப்புறம் அந்த வதக்கின வெண்டைக்காயில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். அது சுற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் தக்காளி பழம் ஒரு 2 பெருசாக எடுத்ததுனால கொஞ்சமாக புளி கரைச்சிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நான் மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்ற விருப்பம் இல்லைன்னா ஊற்ற வேண்டாம். எனக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இருக்குன்றதுனால நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு வெல்லம் போட்டிருக்கேன். அந்த இனிப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thank you all.